ஹாப்பி ஈவினிங் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி NeatMagic அப்படின்ற இன்ஸ்டா பேஜ்லேருந்து நமக்கு ஒரு 6 மேஜிக் ஸ்பாஞ்ச் வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. இதோட பெனிஃபிட்ஸை சொல்லணுன்னா எனக்கு உண்மையிலே தோணுது இதுதான். ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒரு மேஜிக் ஸ்பாஞ்ச் நம்ம லைஃப்பில் இருக்கக்கூடாதா, நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் இம்மீடியட்டாக எப்படி கிளியர் பண்ணிடுச்சுன்னா எப்படி இருக்கும்னு நினைக்கிற அளவுக்கு சூப்பராக இருந்ததுங்க. இந்த ஸ்பாஞ்சில் ஒன்று எடுத்து தண்ணியில் நல்லா டிப் பண்ணிவிட்டு பிழிஞ்சிடுங்க. அதுக்கப்புறமா உங்கள் வீட்டில் எந்தெந்த இடத்துலலாம் ரொம்ப கரை இருக்கோ நீங்கள் அங்கே தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். Because சட்டுன்னு போயிடுதுங்க. ரொம்ப நாளாக என்னோடய பாத்ரூம் டோரை க்ளீன் பண்ணாமல் வச்சுட்டு இருந்தேன். Because இதை நான் தண்ணி ஊற்றி தான் கழுவணும். அப்படின்னு நான் தண்ணி ஊற்றி கழுவணுன்னா அது ரூம்குள்ளே வந்துடும். அதனாலவே ரொம்ப நாளாக கழுவாமல் வச்சுருந்தேன். பட் இது வந்து தண்ணியில் ஜஸ்ட்டு டிப் பண்ணி துடைக்கிறது தான் இல்லையா, அதனால் வீட்டுக்குள்ளேயும் தண்ணிலாம் எதுவும் வரல. இந்த டோரை க்ளீன் பண்ணுறதுக்கு எனக்கு எவ்வளோ நேரம் ஆகியிருக்கும்னு நினைக்கிறீங்க? ஜஸ்ட்டு 10 மினிட்ஸ் தாங்க ஆச்சு. அந்த அளவுக்கு டோர் கம்ப்ளீட்டாக க்ளீன் ஆகிடுச்சு. இந்த மேஜிக் ஸ்பாஞ்சை யூஸ் பண்ணி இந்த மாதிரி டோர் மட்டும் இல்லாமல் கேஸ் ஸ்டவ்வு, சிங்க்கு, டாய்ஸு, மிக்சி, ஸ்விட்ச் போர்டுன்னு நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எந்த இடம் வேணாலும் க்ளீன் பண்ணிக்கலாங்க. அண்டு இதை வந்து நம்ம ரீயூஸும் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆஃப்டர் க்ளீன் வந்து திரும்ப தண்ணியில் வந்து வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் ட்ரை பண்ணி வச்சுட்டிங்கன்னா 100 டைம்ஸ் வரைக்குமே வந்து நம்ம இந்த மேஜிக் ஸ்பாஞ்சை யூஸ் பண்ணலாம். 299 ருபீஸ்க்கு 3 ஸ்பாஞ்சும் 499 ருபீஸ்க்கு 6 ஸ்பாஞ்சும் வந்து இப்போ ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்காங்க. உண்மையிலே நான் ரிவ்யூக்காக தான் இந்த ப்ராடக்ட் எனக்கு சென்ட் பண்ணியிருந்தாங்க. பட் நான் வந்து அகெயின் இவங்ககிட்ட இந்த ஸ்பாஞ்சை பர்ச்சேஸ் பண்ண போகிறேன். அந்தளவுக்கு எனக்கு பிடிச்சிருச்சுங்க. உங்களுக்கும் வேணும்னா ஸ்க்ரீனில் அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் அண்ட் இன்ஸ்டா பேஜோட லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் டிஸ்கிரிப்ஷன்லேயே அவங்களோட இன்ஸ்டா பேஜோட லிங்க்கும் அண்ட் ஃபோன் நம்பரும் கொடுக்குறேன். வாட்ஸ்அப்பில் தான் order எடுக்கணும். ஸோ வாட்ஸ்அப் பண்ணி அந்த ப்ராடக்ட்டை உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா வாங்கிக்கோங்க. அப்படி ஒரு தடவை வாங்கி யூஸ் பண்ணிட்டீங்கன்னா கட்டாயமாக நன்றி சொல்கிறதுக்காக நம்ம பேஜுக்கு திரும்ப வருவீங்க.